இன்னைக்கு நம்ம வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆன்லைன்ல ஃபில் பண்றது எப்படி அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். ஸோ இப்போ நம்ம கூகுள் போங்க. நம்ம கூகுள் குரோம்ல போய் என்விஎஸ்பின்னு டைப் பண்ணீங்கனாலே எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதில் போய் ஒரு லாகின் கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய் ஒரு லாகின் கிரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்கனவே லாகின் இருந்துச்சுன்னா அதே லாகினை வந்து யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லாகின் கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட மொபைல் நம்பர்ல நான் லாகின் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நான் வந்து அதில் லாகின் பண்றேன். இது லாகின் பண்றது பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. சும்மா ஓடிபி யூஸ் பண்ணி நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எனக்கு ஓடிபி வரல, இன்னும் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஓடிபி வந்துச்சு. அந்த ஓடிபி நம்பரை இல்லை நம்ம ப்ராப்பராக டைப் பண்ணோன்னுட்டு நம்ம லாகின் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போய் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணி நம்ம எஸ்ஐஆர் வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஸ்டேட்ஸ் இருக்கும். இதில் நமக்கு எந்த ஸ்டேட் தேவையோ எடுத்துக்கோங்க. ஸோ தமிழ்நாடு செலக்ட் பண்ணியிருக்கேன் நான். இதில் போய் நம்மளோட ஓட்டர்ஸ் ஐடி நம்பர், ஸோ நான் வந்து என்னோட ஓட்டர் ஐடி நம்பர் தரேன். ஸோ என்னோட ஃபார்முவே இப்போ வந்து நான் ஆன்லைனில் சப்மிட் பண்ண போகிறேன். ஸோ ஓட்டர் ஐடி நம்பரை போட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னாலே ஸோ டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த டீட்டெயில்ஸு நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸாக இருக்கும். ஸோ இதில் அடுத்து வந்து ஓட்டர்ஸ் ஐடியில் பதிவாயிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஸோ ஆன்லைனில் வந்து எஸ்ஐஆர் காப்பி ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓட்டர்ஸ் ஐடியில் மொபைல் நம்பரும் ஆதாரில் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இருந்தால் தான் வந்து நம்ம இதை ஃபில் பண்ணவே முடியும். ஸோ இப்போ இதுக்கு ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷன் போகிறோம். ஸோ அந்த ஓடிபி நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்தோம் அப்படின்னாலே ஸோ பேசிக்கான டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் படி உங்களோட பேர் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ என்னோட பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நான் வந்து எங்கள் அப்பாவோட டீட்டெயில்ஸை நான் இதில் என்டர் பண்ணுறேன். இந்த டீட்டெயில்ஸை எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோக்கான டீட்டெயில்ஸ் கீழே சப்ஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து அந்த வீடியோவை வந்து பார்க்கலாம்.
ஸோ என்ன பார்ட் நம்பர் அப்படின்றத கொடுங்க. இந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பர்லாம் வந்து எப்படி எடுக்கணுன்றதை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எங்கள் அப்பாவோட டீட்டெயில்ஸ் இதில் ஓப்பன் ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்து சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை அக்ரி கொடுத்து சப்மிட் பண்ணுறேன். சப்மிட் பண்ணோடனே பேசிக்காக ஒரு சின்ன அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து டேட் ஆஃப் பர்த், ஆதாரில் எப்படி டேட் ஆஃப் பர்த் இருக்குதோ ஸோ அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தை வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா காலம் ஃபில் பண்ணோம் அப்படின்னா அது எல்லா காலம் ஃபில் பண்ண தேவையில்லை, தேவையானதை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். இப்போ டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணோம். அடுத்ததாக வந்து ஆதார் நம்பர், பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரை வந்து இதில் கண்டிப்பாக வந்து டைப் பண்ணணும். ஸோ பண்ணிட்டு அப்பா பேர் அம்மா பேர் இதில் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ நான் அப்பா பேர் அம்மா பேர் டைப் பண்ணுறேன். ஸோ அப்பாவோட ஓட்டர்ஸ் ஐடி நம்பர் இதில் கண்டிப்பாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி அம்மாவோட ஓட்டர்ஸ் ஐடி நம்பர் இதில் கண்டிப்பாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இருந்தால் கொடுக்கலாம். ஸோ அவசியம் இல்லைன்றதுனால நான் இதை வந்து இப்போ டெலிட் பண்ணிடுறேன், அது வேண்டாம். ஸோ அடுத்ததாக வந்து அம்மாவோட பேர் டைப் பண்ணணும். ஸோ அம்மாவோட பேரை வந்து நான் டைப் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அவங்களோட எபிக் நம்பர் தேவையில்லை, ஓட்டர்ஸ் ஐடி நம்பர் தேவையில்லை. ஸோ தேவையானது ஆப்ஷனபிள்னு இருக்கிறத தேவையானது மட்டும் ஃபில் பண்ணலாம். அடுத்ததாக வந்து ஃபோட்டோ. ஸோ என்னோட ரீசன்ட் ஃபோட்டோ இதில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். இல்லை யார் ஃபில் பண்ணுறோமோ அந்த எபிக் நம்பரோட ரீசன்ட் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். நான் என்னோட ஃபோட்டோவை ஆல்ரெடி நான் தேவையான சைஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோவை இப்போ நான் இதில் அப்லோட் பண்ண போகிறேன். டெஸ்க்டாப் ஆப்ஷன் எடுத்தாச்சு. ஸோ அதில் வந்து ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்தா இங்கே ஃபோட்டோ வந்துடும். தேவையான அளவு வந்து ஜூம் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது சரியான அளவில் இருக்கனால நான் அப்படியே சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இது எல்லாமே பார்க்கலாம், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து சரியாக இருக்குதான்னு சொல்லிட்டு. எல்லா ஃபோட்டோ எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா சப்மிட் கொடுத்துடலாம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குது, சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆதார் வெரிஃபிகேஷனுக்கு போயிடும். ஸோ ஆதார் வெரிஃபிகேஷனுக்கு இ சைன் அப்படின்ற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போய் என்னோட ஆதார் நம்பர், இதில் யாருக்கு வந்து ஃபில் பண்ணணுமோ அவங்களோட ஆதார் நம்பர், அந்த ஆதாரில் பதிவாக இருக்க மொபைலுக்கு ஒரு ஓடிபி, ஒரு ஆறு இலக்க பின் நம்பர் வரும். ஸோ அந்த பின் நம்பரை வந்து இதில் கண்டிப்பாக டைப் பண்ணணும். ஓடிபி வரல. ஒரு சிலருக்கு இது ரெண்டு மூணு செகண்ட் கூட எடுத்துக்கும் ஓடிபி வர்றதுக்கு. ஸோ பொறுமையாக வந்து வெயிட் பண்ணி ஓடிபி கொடுக்கலாம்.
ஓடிபி வந்துச்சு. Type the O T P. O T P கொடுத்த பின்னாடி அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து எனுமரேஷன் ஃபார்ம் வந்து S I R two thousand twenty five வந்து ஃபில் பண்ணியாச்சு. இது பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஃபில் பண்ணணும், பண்ணலாம். இதில் ஃபில் பண்ணுறதுக்கு தேவையானது மொபைல் நம்பர் கண்டிப்பாக வந்து ஆதார்லேயும் ஓட்டர்ஸ் ஐடிலையும் இருக்கும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். நன்றி.